என்ன இது வெடிக்கிற மாதிரி ஏதோ சத்தம் கேட்டுச்சு, எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியலையே. ஏமா எங்கம்மா சத்தம் வந்துச்சு தெரியல அத்தை.
ஐயோ
ஐயோவா அத்தை, இந்த வீட்ல இருந்து தான் அத்தை சத்தம் வருது, என்னன்னு தெரியலையே. வாமா போவா.
ஐயோ, கஷ்டப்பட்டு வச்சது மொத்தமா வெடிச்சு போச்சே.
என்னப்பா என்ன ஆச்சு? வீடு முழுக்க இப்படி சோறா சதறி கிடக்குது, என்னங்க ஆச்சு?
குக்கர்ல சோறு வச்சேங்க, அது வெடிச்சு போச்சு.
ஐயோ பாத்து வைக்க கூடாதா?
எல்லாம் சரியா தான் வச்சாங்க, என்ன இப்படி ஆகும்னு தெரியல.
அட கடவுளே, மேல இது பட்டிருந்தா என்ன ஆகுறது? இந்த ரூம்ல இருந்தீங்களா இல்ல வெளியே எங்கிட்ட இருந்தீங்களா?
இல்லைங்க, துணியை வெளியே ஊற போட்டிருந்தனால வெளியே இருந்தேங்க. உள்ள சாப்பாடை வச்சுட்டு போவான்னு பார்த்தா என்ன இப்படி ஆகி போச்சு.
ஆத்தாடி ஆத்தா, இந்நேரத்துக்கு உள்ள இங்க இருந்திருந்தா இந்நேரத்துக்கு வெடிச்சு மண்டை பொழந்துகிட்டுல போயிருக்கும். மண்டையில எதுவும் பட்டிருந்தா.
எந்த சாமி புண்ணியமோ காப்பாத்திருச்சுங்க.
ஏனே கொஞ்சமாவது இதெல்லாம் பார்த்து செய்யக்கூடாதா? இஷ்டத்துக்கா பண்ணுவீங்க.
ஆமா, எனக்கு வேணும்னு வைக்கணும்னு தலையெழுத்து பாருமா. ஏமா நீ வேற, கடையில சோறு வாங்கி தின்னா கட்டுப்படி ஆக மாட்டேங்குதுன்னு வீட்டுல வச்சோம், இப்படி ஆகி போச்சு.
ஒரு எவ்வளவு அரிசி போட்டீங்க?
3 படி போட்டேங்க.
இந்த குக்கருக்கு 3 படி தாங்காதுங்களே, ஒரு படி 1.5 படி போட்டிருந்தா வெந்திருக்கும். அவ்வளோ படி போட்டிருக்கீங்க, எம்பிட்ட தண்ணியை ஊத்துனீங்க?
3 படி போட்டதுக்கு 3 படி தண்ணி ஊத்துனேங்க.
3 படி அரிசிக்கு 3 படி தண்ணியா? ஏம்பா ஏம்பா இது கூட உனக்கு தெரியாதா? 3 படி அரிசிக்கு எவனாவது 3 படி ஊத்துவானா? 2 படி, ஒரு படினா 2 படி தண்ணி ஊற்றணும். இப்போ 3 படினா 6 படி தண்ணி ஊற்றணும் கூடவா உனக்கு தெரியாது? இது கூடவா தெரியாம இருந்த?
செத்தாதான் சுடுகாடு தெரியுன்ற மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சு வைக்காம விட்டுட்டோமா.
வாய் மட்டும் நல்லா கிளிய கிளிய அடிக்கிறல்ல, ஒரு சோறு பொங்கி திங்க தெரியாது உனக்கு? ஏன் இதுல வைக்க தெரியல, ஒரு பானையில பொங்கி திங்கிறதுக்கு என்ன உனக்கு? கை காலம் நல்லா தானே இருக்குது. இத்தனை காலமா பத்திரகாளியும் சமைச்சா ஒரு நாள் இந்த மாதிரி ஆனது இல்ல. நீ ஒரு நாள் செஞ்ச இந்த வீடையே இந்த லட்சணத்துல ஆக்கிட்டு இனி தினம் தோறும் ஆக்கணும், அவ்வளோதான் போலயே.
நானே குக்கர் போச்சேன்ற வருத்தத்துல உட்காந்துருக்கேன். 3500 ரூபா அப்படி தண்டமா போச்சேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். போத 3 படி அரிசி போச்சேன்ட்டு வருத்தத்துல உட்காந்துருந்தா சும்மா நொய்யு நொய்யு போனா எல்லாம்.
அடுத்த தடவை சோறு வைக்கும் போது பாரு, சிலிண்டர் இந்த வீடு சேர்ந்து போகுது.
மூஞ்சா பாரு, சாலை விட்டுட்டு போறியா நீ? இங்க பாரு கிளவி, என்னைக்காவது ஒரு நாள் நீ என் கையில கிடைச்சுன்னு வச்சுக்க, அப்படிதான் சொல்லிவிட்டேன். ஐயோ, இத்தனை நாள் சமைக்க வைக்க தெரியாம வச்சு குக்கர் போச்சு. ஐயோ, இனி இந்த குக்கர் வாங்குறதுக்கு 3500 ரூபா செலவாகும். என்ன பண்றது? இதுக்கு பேசாட்டுக்கு கடையிலேயே ஒரு 150 ரூபாய்க்கு சோத்தை வாங்கி தின்றுக்கலாம். ஐயோ, இப்ப என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியலையே.
ஜன்னல் சீட்டு தான் வேணும், ஜன்னல் சீட்டு தான் வேணும்னு அந்த ஆட்டம் ஆடிப்போட்டு பஸ்ல ஏறி உக்காந்தோடனே கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கானே. இதுல எந்திரிக்காம அவனை எழுப்பவும் முடியல, எந்திரிக்கவும் மாட்டேங்கிறான். என்னக்கா நீங்க அங்க இருந்து வரீங்க? எங்கம்மா சந்தைக்கு போயிட்டு வரியா? ஆமாக்கா சந்தைக்கு போயிட்டு தான் வரேன். இந்த பையன் வேற வார வரேன்னா இவனையும் கூட்டிக்கிட்டு வந்தானா பஸ்ல வந்தோடனே தூங்கிட்டான். எழுப்பு எழுப்புன்னு எந்திரிக்கவே இல்லை. இப்ப இவனையும் தூக்கிட்டு இந்த பையன் தூக்கிட்டு வரதா இருக்குது எனக்கு. ஏன் ஆறுமுகத்துக்கு சொன்னதான் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து விட்டுருவான்ல. அதே ஏதோ ஓவர் வேலை செய்யறாங்களாமா, அதனால சரி இருக்கட்டும் நானே போயிட்டு வந்துடுறேன்ட்டு வந்துட்டேன். சரி நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு வரீங்க அவங்க வீட்ல இருந்து? அங்க இருக்கான இந்த சொட்ட பையன் குக்கர்ல சோற வச்சிருக்கிறேன், அது வெடிச்சு தள்ளிடுச்சு பாவம்னு சொல்லிட்டு அடக்க பறக்க ரெண்டு பேரும் ஓடுறோம். எங்களை என்ன வார்த்தை பேசுறான் தெரியுமா?
நீங்க எதுக்கு அங்கெல்லாம் போறீங்க? இவன் நம்ம மனசெல்லாம் கேட்காதுமா. யார் வீட்டுல ஏதாவதுன்னா நம்மளாம் ஓடிடுவோம். நம்மளாம் அந்த மாதிரியா பழகிருக்கோம். சரி என்னாச்சும் ஏதாச்சும் போனா இவனுக்கு நம்ம வந்துட்டு பொறுமையா எடுத்து சொல்றோம், அவன் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறான். அந்த ஆள் மூஞ்சிலேயே பட்டிருக்கணும், அப்பதான் அந்த ஆள்லாம் திருந்துவான். பத்திரகாளியக்காவுக்கு பண்ணுனது கொஞ்சம் நஞ்சமா, அதுக்கு தான் அனுபவிக்கிறான். நான் சொல்றேன் அமுதா, இதுக்கப்புறம் தான் இவன் இன்னும் அனுபவிக்க போறான் பாரு. இதெல்லாம் ஒரு ஆளுன்னு நீங்க இனிமே பாருங்க, அந்த ஆள் கீழே விழுந்தா கூட கண்டுக்காம நம்மளாம் போயிடணும். அப்புறம் இந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டு பாருங்க, அந்த மகாபிள்ளைக்கு பிரசவ வலி வந்துருச்சாமா, அதனால ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களாம். அது என்னன்னா எனக்கு என்ன, இந்த குடும்பத்துக்கே போய் நல்லது பண்ணோம்னாலும் அது நமக்கு பொல்லாப்புல தான் வந்து விடியும். அவளாச்சு இவனாச்சுன்ட்டு நம்ம பாட்டு ஒதுங்கி இருக்கிறதா நல்லது. ஏக்க அப்படி பேசுறீங்க? அன்னைக்கு அந்த பிள்ளைய பார்த்தப்ப நல்லா போடு பண்ணி போட்டு விட்டேன், ஒளிஞ்சுக்கிட்டு போனான். அவளையெல்லாம் நான் மன்னிக்கிறதாவே இல்லை. சரி இப்ப என்ன பிள்ளை பிறந்திருக்காமா? அதெல்லாம் ஒன்றும் தெரியல. அந்த அவங்க ஊர்ல இந்த வள்ளி ஒத்தி இருந்தால அவ சந்தைக்கு வந்தா. சரி அப்பதான் சொன்னா இந்த மாதிரின்னு, அப்பதான் எனக்கும் தெரிஞ்சது. அதான் சரி கேட்டுவிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். இவங்க விஷயத்திலே நம்ம தலையிடாம இருக்கிறதா நல்லது. பத்திரகாளி இருந்த வரைக்கும் வீடு வீடா இருந்துச்சு. இப்ப போய் பாரு, எப்பா சாமி அது வீடு மாதிரியா இருக்குது. சரி அதுகளை பண்ணி நம்ம என்ன பண்ண போறோம்? நான் இந்த இவன் வேற தூங்கிட்டான், அவனையும் போய் வீட்டில் போட்டு இந்த பங்கஜக்கா வீட்டில் போய் என்ன பண்றாங்க எது பண்றாங்கன்னு போய் பார்த்துட்டு வர போகணும். சரிம்மா போயிட்டு வா.
மகாவுக்கு பொண்ணு பிறந்திருக்காங்க.
மகா எப்படி இருக்கா?
ரெண்டு பேத்துக்கும் எந்த குறையும் இல்லை. சி செக்ஷன் தான் ஆயிருக்கு. ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க. அவங்களும் நல்லா இருக்காங்க அங்க.
எம்மாடி குடுமா, என் பேத்தி என் கைட்ட கொடு. இங்க பாருடா, கண்ணெல்லாம் நம்ம அண்ணி மாதிரியே இருக்கு.
ஆமாமா, அத்தை மாதிரி கண்ணு மூக்கு வாயெல்லாம்.
இந்த பாப்பாவை நான் வச்சுக்கிறேன், கொடுங்க.
நம்ம வீட்டுக்கு போனோடனே நீங்க வச்சுக்கலாம், சரியா?
இங்க இங்கிட்டு காட்டுங்க.
அக்கா பாருக்கா.
இந்த அம்மனி வர்றதுக்குள்ள எம்புட்டு பிரச்சனை, எம்புட்டு இது. ஒரு வழியா வந்துட்டாங்க அம்மனி. ஆமாய்யா, பத்திரக்காளி மாதிரி தான் இருக்கு ஜாடையெல்லாம் கொஞ்சம்.
ஆமாமா, அப்படியே தான் இருக்கு. ஜாடையெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கு.
அம்மா வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாமா?
இப்பெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது. நம்ம வீட்டுக்கு போறதுக்கு இன்னும் ஒரு 4 நாள் 5 நாள் ஆகும். அப்பதான் போக முடியும்.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாம்.
அத்தைக்கு நல்லா ஆகணும்ல, நல்லாயி எந்திரிச்சோன்னே தான் நம்ம போக முடியும்.
ரொம்ப நன்றிம்மா. நாங்க கூட கொடியெல்லாம் சுத்தி போச்சு, என்னாச்சோ ஏதாச்சும் பதட்டத்துலயும் பயத்துலயும் இருந்தோம். எப்படியோ நல்லபடியா ஆப்ரேஷன் ஆகி ரொம்ப நல்லபடியா கொடுத்துருக்கம்மா. நீ நல்லா இருப்பம்மா, அந்த கடவுள் உனக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரு. நீ நல்லா இருப்ப, உனக்கு எந்த குறையும் வராது.
உங்க வார்த்தை பலிக்கட்டுமா?
ஐயோ அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு.
பார்த்துட்டீங்கன்னா கொடுங்க, உள்ள இன்குபேட்டர்ல வைக்கணும்.
ஏம்மா மறுபடியும் வைக்கணுமா?
இல்ல, மகாவுக்கு இன்னும் மயக்கம் தெரியல. மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் தானே அவங்க கிட்ட காட்ட முடியும். அது வரைக்கும் உள்ளதான் வச்சிருக்கணும், அதுக்காக தான்.
என்னாச்சுமா அன்பு?
பாப்பா புசு புசுன்னு இருக்குது.
இதெல்லாம் பாக்குறதுக்கு பத்திரகாளியாத்துக்கு தான் கொடுத்து வைக்கல. ஆனா ஜாடை எல்லாமே அத்தை மாதிரியே தான் இருக்கு.
அத்தை அச்சோ தூங்கிட்டானாமா? ஆமாத்த, பஸ்ல வந்தோடனே தூங்கிட்டான். குடும்பம் உள்ள கட்டில போட்டு விடுறேன். இருக்கட்டும் அத்தை, கொஞ்ச நேரம் என் மடியிலே தூங்கட்டும். நான் அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன். இந்த பையன் மட்டும் உள்ள எடுத்துட்டு போய் வைங்க. காப்பி வைக்கவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாத்த, வர வழியில சோளக்கருது சாப்பிட்டு டீ கடையில் டீ குடிச்சிட்டு வந்தேன். அதனால ஒன்றும் வேணாம். உங்களுக்கு சோளக்கருது வாங்கி வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடுங்க போங்க. ஆ சரிம்மா. தூங்கும்போது எம்பிட்டு அழகா இருக்கான். கரு கரு கருன்னு கறிக்கொட்டை கலர்ல இருந்தாலும் என் பையன் தனி அழகுதான். என் கருப்பு கட்டி கருப்பு வைரம். ஏமா உனக்கு என்னைய வர்ணிக்கும் போது கூட தக்காளி பழங்களுக்கா தக்க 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 தக்கன்னு இருக்கணும்னு சொல்ல வரல. கறிக்கொட்டை கருப்பு உயரம் இதெல்லாம் ஒரு பேச்சு கலகா? ஏன் எரும மாடே, அப்ப நீ இன்ன வரைக்கும் தூங்காம தான் முழிச்சுக்கிட்டு இருந்தியா? பஸ்ல ஏறி வந்ததுக்கு அப்புறம் நடந்து தானே வரணும், அப்ப கால் வலிக்கும்ல, அத தூங்குற மாதிரி நடிச்சேன். நீங்களும் அப்படியே தூக்கிட்டு வந்துட்டீங்க. எப்படிமா உங்க பையன் புத்திசாலி தானே? உன்னைய போய் கொஞ்சனே எரும மாடு எரும மாடு. வலிக்கலையே, நான் தான் வீட்டுக்கு வந்துட்டேனே. எவ்வளவு காமெடி எப்படி பாரு, எல்லாம் உங்க அப்பா புத்தி. ஆமா, மகாவுக்கு பிரசவ வலி வந்துருச்சு. நாங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற கேட்கவே இல்லையே. சரி, என்ன எதுனாவது சந்தோஷ் கிட்ட கேட்போம்.
ஹலோ அமுதாக்கா, சொல்லுங்கக்கா.
என்னையா சந்தோஷ், குரல்லே நல்ல சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது. என்ன ஆச்சு? என்ன புள்ள?
அக்கா தெரிஞ்சு போச்சா உங்களுக்கும்?
உங்க ஊர் வழிதான் சொன்னா ஏதோ பிரசவ வலி வந்துருச்சுன்னு, அதான் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க கூப்பிட்டேன்.
அக்கா நம்ம அத்தையே மறுபடியும் வந்துட்டாங்கக்கா.
என்னையா சந்தோஷ் சொல்ற?
ஆமாக்கா, எங்களால யாராலையுமே நம்பவே முடியல. பத்திரகாளி அத்தையோட ஜாட அப்படியே இருக்குக்கா.
அச்சோ இப்படியா? ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு உடனே வந்து பார்க்கணும் போல இருக்கு. சரி, போட்டோ எதுவும் எடுத்தீங்களாப்பா? கொஞ்சம் போட்டோ எதாவது அனுப்பிடுறீங்களா?
இல்லங்கக்கா, ஒரு 5 நிமிஷம் தான் கையில கொடுத்தாங்க பாருங்கன்னு சொல்லி. எல்லாரும் பார்த்த உடனே அங்க உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. இன்னும் உள்ள விடல. உள்ள விட்டாதான் இனி எதா இருந்தாலும் பண்ண முடியும்க்கா.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். நாங்களாம் நினைச்சு கூட பார்க்கல திடீர்னு இப்படி நீ சொல்லுவேன்னு. பரவாயில்ல, எல்லாம் அந்த அக்கா போயிட்டாங்க போயிட்டாங்கன்னு வருத்தத்துல இருந்தோம். மறுபடியும் அக்கா வந்துட்டாங்கன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு.
எங்களுக்கு நாங்க சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. நீங்க தான் எல்லாத்துக்கும் சொல்லணும்.
சரியா சரியா, நான் உடனே போய் பங்கஜக்கா கிட்ட சொல்றேன். சரியா, என்னன்னு பாருங்க. பாப்பாவை கூட்டிட்டு வந்தாங்கன்னா போட்டோ எடுத்து வைங்கய்யா, நான் தான் வாரேன்.
சரிங்கக்கா, சரி சரி.
பங்கஜக்காட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சீக்கிரம் போய் சொல்லுவோம்.
இதுல எல்லா சாஃப்ட்வேருமே இன்ஸ்டால் பண்ணிட்டேன் நிரஞ்சன். இதுல உனக்கு எதுவும் வேணும்னா கூட இதுல இன்ஸ்டால் பண்ணிக்கோ, ஓகேவா? சரிண்ணா.
ஏன் நிறைஞ்சா உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
பெரியம்மா இதெல்லாம் எனக்கு வேண்டாம், ஆனா நீங்க தான் கேட்க மாட்டேங்கிறீங்க.
இங்கே பாரு, நான் யாரோன்ற மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்காத. என் பையன் நான் சொல்லிட்டேன். சும்மா வந்துட்டு இதெல்லாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லக்கூடாது. எது வேணும்னாலும் உங்க அண்ணன் கிட்ட கேளு, என்கிட்ட கேளு, உங்க அப்பா அங்க இருக்காரு அவர்கிட்ட கேளு. சரியா? சும்மா எல்லாம் கேட்க தயங்க கூடாது.
ஏமா என் பொண்டாட்டி அவனோட அண்ணிய விட்டுட்டீங்களே.
உங்க அண்ணிக்கிட்டையும் கேட்டுக்க, சரியா?
சரி பெரியம்மா.
கழுத்தெல்லாம் மொட்டையா இருக்கு, ஒரு செயின் எதுவும் ஏய்யா, போன வருஷம் தீபாவளிக்கு ஒரு செயின் எடுத்தோம்ல, அது நீ போடாம அப்படியே தானே வச்சிருக்க?
ஆ ஆமாம்மா.
அந்த செயின் எடுத்துட்டு வந்து நிரஞ்சன் கழுத்துல போட்டு விடு. பாரு, கழுத்து மொட்டையா இருக்குது.
ஐயோ அதெல்லாம் வேணாம் பெரியம்மா, காலேஜ்ல ஏதாவது திட்டுவாங்க, நகையெல்லாம் போட்டு போக கூடாது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நீ போட்டுட்டு போலாம் சரியா? உங்க அண்ணி தான் எடுத்து வச்சிருப்பான், உங்க அண்ணி கிட்ட கேட்டு வாங்கி தரேன், கழுத்தில் போட்டுக்கோ.
பங்கஜாக்கா கோவத்துல தான் இருக்கும், இருந்தாலும் இது சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பங்கஜாக்கா, பங்கஜாக்கா, பங்கஜாக்கா வாமுதா. ஏக்கா, எத்தனை நாள் ஆச்சுக்கா உங்களை இப்படி பார்த்து. அவங்க இல்லைன்னு நீங்க தலையும் சீவுறதுல ஒன்றும் இல்லை. இப்பதாக்கா அம்சமா மகாலட்சுமி கணக்கா இருக்க. அட நீ வேற அமுதா, உள்ளுக்குள்ள ஆயிரம் வேதனை இருக்கு. வெளியே நான் இப்படி இருக்கிறத பார்த்தா இந்த பிள்ளைங்களும் வருத்தப்படுதுங்க. அதனால தான் நான் இப்படியெல்லாம் இருக்கேன். அதெல்லாம் விடுக்கா, முக்கியமான ஒரு சங்கதி சொல்ல வந்திருக்கேன். என்ன அமுதா? ஏக்கா, மகாவுக்கு குழந்தை பிறந்துருச்சாங்க. அதை பத்தி இப்ப எதுக்கு நீ என்கிட்ட சொல்ல வந்த? அவளே நான் தொலைச்சு தலை முழுகிட்டேன், மறுபடியும் அவளுக்கெல்லாம் என்ன ஆனா எனக்கு என்ன? நீ எதுக்கு அதை வந்து இங்க சொல்ற? ஐயோ ஏக்கா ஏக்கா கோவப்படாதக்கா, முதல்ல நான் சொல்ல வரத கேளுக்கா. இல்ல அமுதா, அவளை பத்தின பேச்சு கூட எடுக்க கூடாது. அவளாலதான் இது எல்லாமே நடந்தது. இன்னைக்கு நான் தங்கச்சி இல்லாம இருக்கிறேன், அவங்களுக்கு என்ன? அவளுக்கு குடும்பம் இருக்கு, அந்த சொட்டையதால எனக்கு பணம் இருக்கு, அப்ப எனக்கு? ஐயோ ஒண்ணு நான் சொல்ல வரத கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்க பேசுங்களே.
அக்கா நீங்க என்னன்னு சொல்லுங்க. அம்மா இது அப்படியே தான், எதையுமே சொல்ல விட மாட்டாங்க.
அக்காவோட தங்கச்சி மறுபடியும் வந்தா இப்படிதான் கத்துவாங்களோ? அந்த குடும்பமே சேர்ந்து மொத்தமே என் தங்கச்சி ஒழிச்சிட்டாங்களே, அப்புறம் எங்க இருந்து அவ வருவா? ஐயோ, ஒண்ணு சொல்றத கேட்கணுமால, கேட்காம ஆடுனா எப்படி? நீ வேற அமுதா, உங்க ஆசை தங்கச்சி மறுபடியும் பிறந்து வந்தாச்சு. எதுக்கு இப்படி அவசரம், எதுக்கு இப்படி கத்தலு, எதுக்கு இப்படி கோபம்? என்ன அமுதா சொல்ற? அட உண்மையை தான் சொல்றேன், உங்க தங்கச்சி வந்தாச்சு, இனிமே எதுக்கு இந்த அழுக? அமுதா, இன்னைக்கு சந்தைக்கு போயிட்டு வர வழியில மகா ஊர்ல இருந்து வள்ளின்னு ஒரு ஆளு, உங்களுக்கு தெரியாது ஆனா பாத்திருப்பீங்க. அவர் இருந்துட்டு சொன்னா அந்த மாதிரி பிரசவ வலி வந்துருச்சு அப்படின்னு. நானும் சரி கண்டுக்கல. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே எனக்கும் மனசே கேட்கல, என்னாச்சோ ஏதாச்சோன்னு. ஆனா பத்திரக்காளி அக்கா இருக்கும்போது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அதை நான் தான் பார்க்கணும் வைக்கணும், வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியலையேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சரி அந்த இதில் தான் சந்தோஷுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன்னு சொல்லி கேட்டப்பதான் சொன்னாரு, இந்த மாதிரி பொண்ணு பிறந்திருக்குக்கா, அது மட்டும் இல்லக்கா அப்படியே பத்திரகாளி அத்தையும் உரிச்சு வச்சுக்கிட்டு இருக்குக்கா அப்படின்னாங்க. சொன்னோன்னே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. உங்ககிட்ட வந்து சொல்லணுமேனு தான் வேக வேகமா வந்தேன்.
அக்கா நீங்க சொல்றது உண்மையா? எங்க அம்மாவா?
ஆமாண்ண நிரஞ்சா, உனக்கு மருமவல்ல உங்க அம்மாவே வந்திருக்காங்கன்னா பாத்துக்கவே. என் தங்கச்சி போய் பார்க்கணுமே. நீ தான் அந்த மகாபிள்ளைய அந்த பேச்சு பேசி அனுப்பிட்ட, இப்ப எப்படி போய் பார்க்கறது? ஆனாலும் என்னைக்குமே அந்த மகாவிய லிங்கத்தையும் என் வாழ்க்கையில நான் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். ஆனா என் தங்கச்சியை நான் பார்க்கணுமே. சரிக்கா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்போ நான் என்ன பண்றேன்னா நேராக ஆஸ்பத்திரி கிளம்பி போறேன். போயிட்டு அங்கே என்ன ஏதுன்னு போய் பார்க்குறேன். பார்த்துட்டு குழந்தைய போட்டோ எடுக்க முடிஞ்சா எடுத்துட்டு வாரேன், வந்து உங்ககிட்ட காட்டுறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு நான் சந்தோஷ் கிட்ட பேசி ஏதாவது பண்ணி நீங்கள் பார்க்கலாம், சரியா? சரி அமுதா, இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ண அமுதா.
என் புள்ள, என் தங்கச்சி நான் பார்த்தேன்னா இந்த உசுரே எனக்கு போனா கூட பிரச்சனை இல்லை. அவளை நான் மறுபடியும் பார்க்கணும். ஐயே, ஏற்கனவே ஒரு உசுறு போய் இத்தனை நாள் வருத்தத்துல உட்காந்துட்டு இருந்தோம். மறுபடியும் அதே பேச்சா? பிச்சு போடுவேன் பாத்துக்கோங்க. நான் போயிட்டு வரேன். நிரஞ்சன், பத்திரகாளி சொன்னா உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், உன் கூடயே தான் இருப்பேன்னு. அதே மாதிரியே போயிட்டான்னு இத்தனை நாள் அழுதுகிட்டு இருந்தோம். மறுபடியும் அவளே வந்துட்டா. இனி எந்த கவலையும் இல்லடா.
ஆமா பெரியம்மா, அம்மா மறுபடியும் வந்துட்டாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு.
எனக்கும் தான் இப்ப என் தங்கத்தை ஓடி போய் அள்ளி கொஞ்சணும், நானே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா என்ன முடியலையே.
ஆ, கவலைப்படாதீங்க. அதான் அக்கா போயிருக்காங்களே, என்னன்னு பாப்போம். அதுல என்ன நம்ம எல்லாருமே போலாம்.
ஆனா என் எதிரியான அவங்க ரெண்டு பேர் மூஞ்சிலையும் நான் முழிக்கவே மாட்டேன்டா. அவங்க ரெண்டு பேர் மூஞ்சிலையும் மட்டும் முழிக்கவே மாட்டேன். இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் ராதா, செந்தில். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது மோகனப்பிரியா, கவின். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மற்றும் ஹாய் யாஷா ஸ்ரீ, நீங்களும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.